Jaffna Gallery சொந்தங்களுக்கு இனிய காலை வணக்கம். இலங்கையில் நாளாந்தம் வெளியாகும் பத்திரிகைகளின் முக்கிய செய்திகளை பற்றி பேப்பர் டைம் நிகழ்ச்சியூடாக பார்த்து வருகின்றோம். அந்த வகையில் மூன்றாம் தேதி மே மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு வெளியான பத்திரிகைகளின் முக்கிய செய்திகளை பற்றி பார்க்கலாம். முதலில் உதயன் பத்திரிகையில் அமைந்துள்ள முக்கிய செய்திகளாக, உள்ளூராட்சி தேர்தல் இன்று நள்ளிரவுடன் பரப்புரைகள் நிறைவு. உள்ளூராட்சி தேர்தலுக்கான தேர்தல் பரப்புரைகள் இன்று நள்ளிரவுடன் நிறைவுக்கு வர உள்ளன. இறுதி பரப்புரை நாளான இன்று கட்சிகள் சூறாவளி பரப்புரையில் ஈடுபட உள்ளன. தேர்தலை முன்னிட்டு பாதுகாப்பு நடவடிக்கைகளும் இன்று பலப்படுத்தப்பட்டுள்ளன. கொழும்பு மற்றும் யாழ் நகரசபைகள் உட்பட முன்னூற்றி முப்பத்தி ஆறு உள்ளூராட்சி சபைகளுக்குரிய தேர்தல் ஆறாம் தேதி நடைபெறவுள்ளது. இதனை முன்னிட்டு கடந்த சில வாரங்களாக பரப்புரைகள் முன்னெடுக்கப்பட்டு வந்தன. இந்த பரப்புரைகள் அனைத்தும் இன்று நள்ளிரவுடன் முடிவுக்கு வந்து நள்ளிரவின் பின்னர் தேர்தல் அமைதிக்காலம் ஆரம்பிக்கப்பட உள்ளது. வடமாகாணத்தை பொறுத்தவரை தேர்தல் வேட்புமனுக்கள் பெற நிராகரிக்கப்பட்ட காரணத்தால் ஆரம்பத்தில் தேர்தல் தொடர்பான ஆர்வம் மக்களிடத்தில் அவ்வளவாக இருக்கவில்லை. எனினும் கடந்த சில நாள்களாக கட்சிகளும் சுயேட்சை குழுக்களும் தீவிர பரப்புரையில் ஈடுபட்ட நிலையில் தேர்தல் பரபரப்பு தொற்றியுள்ளமையை அவதானிக்க முடிகின்றது. கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் தமிழ் கட்சிகள் போதிய பிரதிநிதித்துவத்தை இழந்திருந்தன. ஆதலால் இம்முறை மக்களின் ஆதரவு தமக்கு உள்ளது என்பதை நிரூபிக்க வேண்டிய கட்டாயத்தில் அவை உள்ளன. அத்துடன் தமது ஆட்சிக்கு மக்கள் ஆணை உள்ளது, அது தொடர வேண்டும் என்பதே மக்களின் நிலைப்பாடு என்பதை வெளிப்படுத்துவதற்காக உள்ளூராட்சி சபை தேர்தலிலும் வெற்றி பெற வேண்டும் என்பதில் ஆளுங்கட்சியான தேசிய மக்கள் சக்தி தீவிரம் காட்டி வருகின்றது. மறுமுனையில் தற்போதைய அரசாங்கம் பொய்கூறிய ஆட்சிக்கு வந்ததாகவும் வழங்கப்பட்ட வாக்குறுதிகளை நிறைவேற்றவில்லை என்பதையும் மையப்படுத்தி பிரதான எதிர்க்கட்சியான ஐக்கிய மக்கள் சக்தி தீவிர பரப்புரைகளை முன்னெடுத்து வருகின்றமை குறிப்பிடத்தக்கது என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றும் ஒரு முக்கிய செய்தியாக, ஐக்கிய தேசிய கட்சியும் பெரமுனவும் மீளெழுச்சி. ஐக்கிய தேசிய கட்சியும் பொதுஜன பெரமுனவும் மீண்டெழுந்து வருகின்றன என முன்னாள் அமைச்சர் ராஜித சேனாரத்ன தெரிவித்துள்ளார். கொழும்பு ஊடகம் ஒன்றுக்கு வழங்கிய நேர்காணலிலேயே அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். அவர் மேலும் தெரிவித்துள்ளதாவது, வீழ்ந்த கட்டத்திலும் பார்க்க தற்போது ஐக்கிய தேசிய கட்சி சிறந்த நிலையில் உள்ளது. ரணிலால் மட்டுமே நாட்டை மீட்க முடியும் என கிராம மக்கள் நம்ப ஆரம்பித்துள்ளனர். ரணிலின் முக்கியத்துவம் உணரப்பட்டு வருகின்றது. எனவே உள்ளூராட்சி தேர்தலில் சிறந்த பெறுபேறு கிட்டும் என்று நம்புகின்றோம். அத்துடன் பெரமுனவும் மீண்டெழுந்து வருவதை அவதானிக்க முடிகின்றது. பெரமுனவின் கணிசமான வாக்காளர்கள் கடந்த தேர்தலில் அனுர அரசாங்கத்துக்கு வாக்களித்தனர். அவர்கள் தற்போது மீண்டும் பெரமுனவின் பக்கம் திரும்பியுள்ளனர் என்றார் என்றவாறாக இந்த செய்தி காணப்படுகின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக, மே எட்டு ஒன்பதாம் திகதிகளில் நாடாளுமன்றம் கூடும். நாடாளுமன்றம் இம்மாதம் எட்டாம் ஒன்பதாம் தேதிகளில் கூட உள்ளதாக பாராளுமன்ற செயலாளர் நாயகம் குசானி ரோகணதீர தெரிவித்துள்ளார். நாடாளுமன்ற அலுவல்கள் குறித்து சபாநாயகர் ஜகத் விக்ரமரத்ன தலைமையில் நாடாளுமன்ற அலுவல்கள் பற்றிய குழு கூட்டம் நேற்று நடைபெற்றது. இதன்போது நாடாளுமன்றம் கூடவுள்ள இரண்டு தினங்களுக்கும் உரித்தான நாடாளுமன்ற செயற்பாடுகள் தொடர்பில் தீர்மானிக்கப்பட்டுள்ளது என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக, தமிழின எதிர்காலத்தை தீர்மானிக்கும் தேர்தல், சிந்தித்து வாக்களிக்குமாறு சாணக்கியன் எம்பி அழைப்பு. உள்ளூராட்சி தேர்தலை ஒரு வட்டாரத்துக்கான தேர்தலாக பார்க்க முடியாது. உண்மையில் இந்த தேர்தல் தமிழினத்தின் எதிர்காலத்தை தீர்மானிக்கப் போகும் தேர்தலாகவே அமைந்துள்ளது என்று தமிழரசுக் கட்சியின் நாடாளுமன்ற உறுப்பினர் ரா சாணக்கியன் தெரிவித்துள்ளார். அவர் மேலும் தெரிவித்துள்ளதாவது, இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு வரையில் தமிழர்களின் பகுதிகளான வடக்கு கிழக்கில் தேசிய மக்கள் சக்தி என்ற ஒன்று இருக்கவில்லை. இன்னும் ஒரு வருடத்துக்குள் இந்த தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்தின் கதை முடியும். ஏனெனில் நாட்டின் பொருளாதார நிலைமை அவ்வளவு மோசமாகவே சென்று கொண்டிருக்கின்றது. நாட்டிலுள்ள ஜனாதிபதியும் அமைச்சர்களும் இன்று வடக்கிலும் கிழக்கிலுமே சுற்றி கொண்டிருக்கின்றனர். தமிழ் மக்களுக்கு அரசியல் தீர்வை வழங்குவீர்களா என்று கேட்டால் அவர்களிடமிருந்து எந்த பதிலும் பெறாது. எமது பிரதான பிரச்சனைகளை விட்டுவிட்டு வேறு எவற்றையோ எல்லாம் பேசிக் கொண்டிருக்கின்றார்கள். தமிழ் மக்களின் பிரச்சனைகள் குறித்து பேசுவதற்கு தேசிய மக்கள் சக்தியில் உள்ள தமிழ் நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கு அரசாங்கம் சந்தர்ப்பம் வழங்குவதில்லை. பிமல் ரத்நாயக்கவின் செல்ல பிள்ளைகளுக்கு மட்டுமே நேரம் ஒதுக்கப்படும். இத்தகையவர்கள் எங்களின் பிரச்சனைகளை தீர்த்து வைப்பார்கள் என்று எவ்வாறு நம்புவது என்றார் என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக, பிரதி தேர்தல் ஆணையாளராக சசீலன் நியமனம். யாழ்ப்பாண மாவட்டத்தின் பிரதி தேர்தல் ஆணையாளராக சசீலன் பதவி உயர்த்தப்பட்டுள்ளார். யாழ்ப்பாண மாவட்டத்தின் உதவி தேர்தல் ஆணையாளராக செயற்பட்டு வந்த நிலையிலேயே அவருக்கு பிரதி தேர்தல் ஆணையாளராக பதவி உயர்வு வழங்கப்பட்டுள்ளது என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக, ஜனாதிபதி அனுரகுமார அரசநாயக்க இன்று நள்ளிரவு வியட்நாமுக்கு புறப்பட்டு செல்ல உள்ளார் என்று தகவல்கள் வெளியாகியுள்ளன. வியட்நாம் ஜனாதிபதியின் அழைப்பின் பேரிலேயே ஜனாதிபதி அனுரகுமார அரசநாயக்க நாளை முதல் எதிர்வரும் ஆறாம் தேதி வரை வியட்நாமுக்கு சுற்றுப்பயணம் மேற்கொள்ள உள்ளார். இதனை முன்னிட்டு இன்று நள்ளிரவு அவர் நாட்டிலிருந்து புறப்பட உள்ளார். ஜனாதிபதி அன்ரோவின் இந்த பயணத்தின் போது இலங்கைக்கும் வியட்நாமுக்கும் இடையில் சிறப்பு ஒப்பந்தங்கள் கைச்சாத்திடப்பட உள்ளன என்றவாறாக அந்த செய்தி தொடர்ந்து செல்கின்றது. இவை உதயன் பத்திரிகையில் அமைந்த முக்கிய செய்திகள். இனி வலம்புரி பத்திரிகையின் முக்கிய செய்திகளை பற்றி பார்க்கலாம். வலம்புரி பத்திரிகையின் முதற் பக்கத்தில் அமைந்துள்ள முக்கிய செய்திகளாக, புலிகளிடமிருந்து கைப்பற்றப்பட்ட பொதுமக்களின் தங்கம் வெள்ளி பதில் பொலிஸ் மா அதிபரிடம் கையளிப்பு, அடையாளம் காட்டி பெற்றுக்கொள்ளலாம். யுத்தம் நிலவிய காலப்பகுதியில் விடுதலை புலிகளிடமிருந்து இராணுவத்தால் கைப்பற்றப்பட்ட பொதுமக்களின் தங்கம் மற்றும் வெள்ளி என்பன பதில் போலீஸ் மா அதிபரிடம் கையளிக்கப்பட்டுள்ளது. உரிமையாளர்கள் அடையாளத்தை உறுதிப்படுத்தி இதனை பெற்றுக்கொள்ளலாம் என அறிவிக்கப்பட்டுள்ளது.
பத்தரமுல்லையில் உள்ள இராணுவ தலைமையகத்தில் நேற்று இந்நிகழ்வு நடைபெற்றது. யுத்தம் முடிவடைந்த பின்னர் விடுதலை புலிகள் அமைப்பின் வங்கிகளிலும் அவர்களின் உடைமைகளாக இருந்து இராணுவத்தால் பறிமுதல் செய்யப்பட்டு விசாரணைக்காக இதுவரை வைத்திருந்த தங்கம், வெள்ளி, மாணிக்கங்கள் உள்ளிட்ட ஆபரணங்கள் இவ்வாறு ஒப்படைக்கப்பட்ட பொருட்களில் அடங்கும். இதன்படி நூற்றி இருபது ஆபரண பொதிகள் நேற்று போலீசாரிடம் ஒப்படைக்கப்பட்டன. சட்டமாதிபரின் ஆலோசனையின் பேரில் இந்த பொருட்கள் போலீஸ் பாதுகாப்பின் கீழ் இலங்கை மாணிக்க மற்றும் ஆபரண அதிகார சபையால் பரிசோதிக்கப்பட்ட பின்னர் இலங்கை மத்திய வங்கியிடம் ஒப்படைக்கப்பட உள்ளன. இந்த தங்க பொருட்கள் ஆபரண அதிகார சபையால் பரிசோதிக்கப்பட்ட பின்னர் அவற்றின் மதிப்பு மற்றும் எடை அளவு பகிர்ந்தப்படுத்தப்பட்டு ஊடகங்களுக்கு அறிவிக்கப்பட உள்ளது என்றவாறாக அந்த செய்தி தொடர்ந்து செல்கின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக, தந்தை செல்வா வழியில் பயணித்தால் இலங்கை தமிழரசுக் கட்சியுடன் இணைந்து பயணிக்க தயார், கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் தெரிவிப்பு. தந்தை செல்வாவின் கொள்கையின்படி இலங்கை தமிழரசுக் கட்சி நேர்மையாக பயணிக்க முன்வந்தால் நாம் நிச்சயமாக அவர்களுடன் பேச்சு நடத்தி பொது இணக்கப்பாட்டுக்கு வந்து இணைந்து பயணிப்போம் என தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் தலைவரும் பாராளுமன்ற உறுப்பினருமான கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் தெரிவித்துள்ளார். வடமராட்சி நெல்லியடியில் நேற்று முன்தினம் வியாழக்கிழமை இடம்பெற்ற மே தின கூட்டத்தில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். அவர் மேலும் தெரிவிக்கையில், இந்த உள்ளூராட்சி சபைகள் தேர்தலில் தமிழ் மக்கள் மிக தெளிவாக ஆணித்தரமாக தங்கள் வாக்களை செலுத்தாது விட்டால் தமிழ் தேசிய நிலைப்பாட்டை கைவிட்டு விட்டார்கள் என்று சந்தேகப்படுவது உறுதியானதாகிவிடும். ஒருமுறை மாறி போடலாம், அதை நியாயப்படுத்தலாம். அடுத்தடுத்த தேர்தல்களிலும் இவ்வாறு நடந்தால் அதனை நியாயப்படுத்த முடியாது. நாம் தமிழரசு கட்சிக்கு எதிரானவர்கள் அல்லர். தலைமைத்துவம் தவறாக நடப்பதால் ஒட்டுமொத்த கட்சியும் தவறான பாதையில் கொண்டு செல்லும் நிலைமைதான் இன்றுள்ளது. அந்த கட்சிக்குள் இருக்கும் நேர்மையானவர்கள் சரியான முடிவை எடுக்க இந்த தேர்தல் ஒரு சந்தர்ப்பமாக இருக்க வேண்டுமானால், கட்சிக்குள் இருக்கும் அவர்கள் விவாதத்தை உருவாக்க வேண்டுமானால் எந்த அளவுக்கு தேசிய மக்கள் சக்தியை ஓரங்கட்ட வேண்டுமோ அதே அளவுக்கு தமிழரசு கட்சியை ஓரங்கட்ட வேண்டும். அப்படி ஒரு தெளிவான பாடம் கற்பித்தால் மட்டும்தான் தமிழரசு கட்சிக்குள் இருக்கக்கூடிய நேர்மையான உறுப்பினர்கள் மேலோங்க முடியும் என்று அவர் தெரிவித்துள்ளார் என்றவாறாக அந்த செய்தி தொடர்ந்து செல்கின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக, வாக்கு வேட்டைக்காக இனவாதத்தை கையில் எடுத்துள்ள தமிழ் அரசியல்வாதிகள், அமைச்சர் சந்திரசேகர் தெரிவிப்பு. வாக்கு வேட்டைக்காக வடக்கிலுள்ள தமிழ் அரசியல்வாதிகளும் ராஜபக்சக்களின் சகோதரர்களாக மாறி இனவாதத்தை கையில் எடுத்துள்ளனர் என்று கடற்தொழில், நீரியல் மற்றும் கடல் வளங்கள் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர் தெரிவித்துள்ளார். யாழ் வேலணை பகுதியில் நேற்று வெள்ளிக்கிழமை நடைபெற்ற தேர்தல் பிரச்சார கூட்டத்தில் உரையாற்றுகையிலேயே அவர் இவ்வாறு கூறியுள்ளார். அவர் மேலும் தெரிவிக்கையில், வடக்கிலும் தெற்கிலும் மக்களை பிரித்தாளும் இனவாதத்தை தோற்கடித்து முன்னோக்கி செல்ல தேசிய மக்கள் சக்திக்கு இம்முறையும் தமிழ் மக்கள் பேராதரவு வழங்க வேண்டும். இந்நிலையில் வாக்கு அரசியலுக்காக மக்களை பிரித்தாளும் அரசியலை ராஜபக்ச அணி தெற்கில் முன்னெடுத்து வருகின்றது. கடந்த காலங்களில் மக்கள் பாடம் புகட்டியும் அவர்கள் திருந்துவதாக இல்லை. அதேபோல வடக்கிலுள்ள சிலரும் ராஜபக்சக்களின் சகோதரர்களாக மாறி மக்களை பிரித்தாளும் பிரச்சாரத்தை செய்கின்றனர் என்றார் என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக, வடக்கு கிழக்கில் கன்னிவெடிகளை அகற்றல் தேசியத்தின் தேவை, பிரதமர் தெரிவிப்பு. வடக்கு கிழக்கு மாகாணங்களில் கன்னிவெடிகளை அகற்றல் என்பது ஒரு தேசிய முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு விடயமாகும் என பிரதமர் ஹரிணி அமரசூரிய தெரிவித்துள்ளார். கொழும்பில் நேற்று நடைபெற்ற நிகழ்வொன்றில் உரையாற்றும் போதே அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். அவர் தொடர்ந்து தெரிவிக்கையில், மோதல்களுக்கு பின்னர் எழுந்த ஒரு தேவையாக இருந்தாலும் கன்னிவெடி அகற்றல் என்பது தேசிய முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு விடயமாகும். இந்த செயல்முறை பௌதிக ஆபத்துகளை அகற்றுவது மட்டுமல்ல, மக்களின் கண்ணியம், வாழ்வாதாரம் மற்றும் அமைதியான எதிர்காலத்துக்கான வாக்குறுதியை மீட்டெடுப்பது பற்றியதுமாகும் என்று அவர் தெரிவித்துள்ளார் என்றவாறாக அந்த செய்தி தொடர்ந்து செல்கின்றது. இரண்டாம் பக்கத்தில் அமைந்துள்ள முக்கிய செய்தியாக, விசேட சுற்றிவளைப்பு முன்னூற்றி எழுபது பேர் கைது. நாடளாவிய ரீதியில் போலீசாரினால் மேற்கொள்ளப்பட்ட விசேட சுற்றிவளைப்பு நடவடிக்கையின் போது போதைப் பொருட்களுடன் முன்னூற்றி எழுபது பேர் கைது செய்யப்பட்டுள்ளதாக போலீஸ் ஊடகப் பிரிவு தெரிவித்துள்ளது. அதன்படி ஹெரோயின் போதைப் பொருளுடன் நூற்றி நாற்பத்தொன்பது பேரும், ஐஸ் போதைப் பொருளுடன் நூற்றி பதினஞ்சு பேரும், கஞ்சா போதைப் பொருளுடன் நூற்றி ஐந்து பேரும், கஞ்சா செடிகளுடன் ஒருவரும் போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளார் என்றவாறாக அந்த செய்தி தொடர்ந்து செல்கின்றது. இவை வலம்புரி பத்திரிகையில் அமைந்த முக்கிய செய்திகள். இனி தினக்குரல் பத்திரிகையின் முக்கிய செய்திகளை பற்றி பார்க்கலாம். தினக்குரல் பத்திரிகையில் அமைந்த முக்கிய செய்திகளாக, இந்தியாவில் உள்ள ஈழ அகதிகளின் காணிகளை அபகரிக்க திட்டம், அனுமதிக்க முடியாது, எம் ஏ சுமந்திரன் தெரிவிப்பு. புலம்பெயர் உறவுகள் தங்களது காணியை பாதுகாக்க முன்வாருங்கள். ஒரு நாட்டு மக்கள் இன்னொரு நாட்டிலே சர்வதேச வரவிலக்கணப்படி அகதிகளாக இருக்கும்போது அவர்களது நிலங்களை அவர்கள் கைவிட்டு விட்டார்கள் என்று சொல்லி கையகப்படுத்துவது முறையற்ற செயல். அதை நாங்கள் அனுமதிக்க முடியாது என தெரிவித்தார் ஜனாதிபதி சட்டத்தரணி எம் ஏ சுமந்திரன். வடமாகாணத்தில் உள்ள ஐயாயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பது ஏக்கர் காணியை கையகப்படுத்துவதற்கு எதிரான இலவச சட்ட ஆலோசனை வழங்கும் நிகழ்வு நேற்று வெள்ளிக்கிழமை வெற்றிலைக்கேணி பொது மண்டபத்தில் இடம்பெற்றது. இதன்போது அங்கு கருத்து தெரிவிக்கும் போதே ஜனாதிபதி சட்டத்தரணி இதனை தெரிவித்துள்ளார். அவர் அங்கு மேலும் தெரிவிக்கையில், இந்த காணி நிர்ணய கட்டளை சட்டம் என்பது இலங்கை சுதந்திரம் அடைவதற்கு முன்பாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஓராம் ஆண்டு இந்த சட்டம் கொண்டு வரப்பட்டது. இதிலே யாரும் பயன்படுத்தாத தரிசு நில காணிகள் அரச காணிகள் என சொல்லப்பட்டுள்ளது. யாராவது காணிகளை உபயோகித்துவிட்டு கைவிட்டிருந்தால் இந்த சட்டத்தின் நாலாம் பிரிவின் கீழ் பூர்வாங்க அறிவித்தல் பிரசுரிக்கலாம். அந்த பூர்வாங்க அறிவித்தல் பிரசுரித்து மூன்று மாத காலத்தில் காணி உரிமை உள்ளவர் காணி ஆணையாளர் நாயகத்திடம் கோரிக்கையை முன்வைக்க வேண்டும். முன்வைக்காது விட்டால் அரச காணியாக பிரகடனப்படுத்தப்படும். இதுதான் காணி நிர்ணய கட்டளை சட்டத்தின் விடயம். உரிமம் உண்டு என்று கோரிக்கை விடுத்தால் அந்த ஆவணங்கள் சோதித்து பார்த்து இருப்பது நிரூபிக்கப்பட்டால் மட்டுமே அக்காணி விடுவிக்கப்படும். மிக மோசமான விடயம், இந்த அட்டவணையில் பல இடங்கள் குறிக்கப்பட்டுள்ளது. இங்கு உள்ளவர்கள் தாங்கள் பாவிக்கும் காணி தொடர்பான கோரிக்கைகளை எழுத்து மூலமாக முன்வைக்க வேண்டும். இதில் உள்ள சிக்கல் என்னவென்றால், இப்பிரதேசத்திலே பல காலம் பாரிய இடப்பெயர்வு நடந்தது. இதனால் காணி ஆவணம் இல்லாமல் போயிருக்கலாம். காணி அனுமதி பத்திரங்கள் புதுப்பிக்கப்படாது இருந்திருக்கலாம். காணி உறுதி உரிமையாளர் பல காலத்துக்கு முன்னர் இறந்தும் இருக்கலாம்.
இவ்வாறாக நீண்ட இடைவெளி இருக்கின்ற நிலையிலேயே இதில் உரிமை இருப்பது என்று சொல்வது சற்று கடினமானதாகவே இருக்கும். உங்களது ஆவணங்களை பரிசோதித்து பார்த்து என்ன இருக்கின்றது, என்ன இன்னும் வேண்டும் என்ற நிலைமையை அவதானிக்க வேண்டும். எவ்வளவு பேரிடம் ஆவணங்கள் இருக்கின்றது என்பதை கொண்டுதான் அரசுடன் பேசலாம் என்று அவர் தெரிவித்துள்ளார் என்றவாறாக அந்த செய்தி தொடர்ந்து சொல்கின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றும் ஒரு முக்கிய செய்தியாக, முன்னாள் அமைச்சர்கள் செய்த பாரிய ஊழல்கள் விரைவில் விசாரணை. கடந்த காலத்தில் இடம்பெற்ற பாரிய அளவிலான பதினஞ்சு ஊழல் மற்றும் மோசடி சம்பவங்கள் தொடர்பில் விரைவில் குற்றப்பத்திரிகைகள் தாக்கல் செய்யப்படும் என லஞ்சம் மற்றும் ஊழல் குற்றச்சாட்டுகளை விசாரணை செய்வதற்கான ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. விசாரணை செய்யப்படாத முறைப்பாடுகளில் காணப்பட்ட ஆவணங்களை ஆராய்ந்த பின்னர் மேற்கொள்ளப்பட்ட விசாரணைகளின் அடிப்படையில் இந்த குற்றப்பத்திரிகைகள் தாக்கல் செய்யப்பட உள்ளதாகவும் குறித்த முறைப்பாடுகள் தொடர்பில் மிகவும் சிக்கலான விசாரணைகளை மேற்கொள்ள வேண்டியுள்ளதாகவும் ஆணைக்குழு குறிப்பிட்டுள்ளது. கடந்த காலத்தில் லஞ்ச ஊழல் விசாரணை ஆணைக்குழுவிற்கு கிடைக்கப்பெற்ற முறைப்பாடுகளில் முன்னூறு முறைப்பாடுகள் தொடர்பான விசாரணைகள் தற்போது ஆரம்பிக்கப்பட்டுள்ளன என்ற அந்த குழு தெரிவித்துள்ளது என்றவாறாக அந்த செய்தி தொடர்ந்து செல்கின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக, தமிழ் தேசியத்தின் வலிமையை உள்ளூராட்சி சபை தேர்தலில் தமிழ் மக்கள் காண்பிக்க வேண்டும். தமிழ் தேசியத்தின் வலிமையை இம்முறை நடைபெறவுள்ள உள்ளூர் அதிகார சபை தேர்தலில் தமிழ் மக்கள் காண்பிக்க வேண்டும் என வடகிழக்கு மாகாண வலிந்து காணாமலாக்கப்பட்டோர் சங்கத்தினர் தெரிவித்துள்ளனர். யாழ் ஊடக அமையத்தில் நேற்றைய தினம் யாழ்ப்பாணம், வவுனியா, முல்லைத்தீவு, மன்னார் மற்றும் கிளிநொச்சி ஆகிய மாவட்டங்களின் குறித்த சங்க பிரதிநிதிகள் ஊடக சந்திப்பொன்றை முன்னெடுத்திருந்தனர். குறித்த சந்திப்பில் இவ்வாறு தெரிவித்தவர்கள் மேலும் கூறுகையில், உள்ளூராட்சி என்பது எமக்கான அதிகாரங்களை கொண்ட ஒரு கட்டமைப்பு. இதை எமது தமிழ் தேசியத்தில் இருக்கும் ஒரு தரப்பினரே ஆளுகை செய்ய வேண்டும். தென்னிலங்கையின் கட்சிகளின் பிரதிநிதிகள் அவர்களால் இறக்கப்பட்டுள்ள சுயேட்சை குழுக்கள் போன்றவை எம்மை மீண்டும் ஏமாற்றவே முயல்கின்றன. இவர்களை இனியும் நம்ப முடியாது. இதைவிட வடக்கில் தென்னிலங்கை கட்சிகளின் நலன்களை நிலைநாட்ட எமது சிலர் அக்கட்சிகளின் சார்பில் போட்டியிடும் போட்டியிடும் எமது இருப்பை இல்லாதொழிக்க முயல்வது வெட்கக்கேடான விடயமாகும். எமது மக்களுக்காக இதுவரை ஏதோ ஒரு வழியில் உழைத்த எமது தமிழ் தேசிய பரப்பில் இருக்கின்ற கட்சிகளுக்கு வாக்களித்து அவர்களின் கரங்களுக்கு கொடுப்பது அவசியம் என்றும் தெரிவித்திருந்தமை குறிப்பிடத்தக்கது என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக, பத்திரிகை சுதந்திர தரவரிசை இலங்கைக்கு நூற்றி முப்பத்தொன்பதாவது இடம். ஆர்ஏஎஃப் உலக பத்திரிகை சுதந்திர குறியீடு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் இலங்கை நூற்றி எண்பது நாடுகளில் நூற்றி முப்பத்தொன்பதாவது இடத்தை பிடித்துள்ளது. பத்திரிகை துறைக்கு நடைமுறைப்படுத்துவதற்கான நிலைமைகள் கடினமானவை அல்லது மிகவும் தீவிரமானவை என்று தரவரிசைப்படுத்தப்பட்டுள்ளது. இருப்பினும் குறியீட்டின்படி இலங்கை கடந்த ஆண்டின் கடந்த ஆண்டில் நூற்றி ஐம்பதாவது இடத்திலிருந்து தற்போது முன்னேறியுள்ளது என்றவாறாக அந்த செய்தி தொடர்ந்து செல்கின்றது. இவை தினக்குரல் பத்திரிகையில் அமைந்த முக்கிய செய்திகள். இன்று வெளியான பத்திரிகைகளின் முக்கிய செய்திகளை பற்றி பார்த்தோம். தொடர்ந்தும் பத்திரிகை செய்திகளை அறிந்து கொள்ள பேப்பர் டைம் நிகழ்ச்சியுடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.